இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தமிழக மக்கள் தகுந்த பாடத்தை பரிசாக அளிப்பார்கள் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு வருடம் முழுவதும் அன்னம் தரும் அமுத கரங்கள் திட்டத்தின் ஐம்பத்து ஆறாவது நாள் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு உணவுகளை வழங்கினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, புதிய எஜமானர்கள் கோபித்துக் கொள்பவர்கள் என்ற காரணத்தால் மாநில சுயாட்சி தீர்மானத்தை அதிமுக ஆதரிக்காமல் வெளிநடப்பு செய்ததாக தெரிவித்தார்.
அண்ணாவின் பெயரை வைத்து இயக்கம் நடத்தி கொண்டிருப்பவர்கள் அந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தை ஆதரித்தால் புதிய எஜமானர்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நேற்று அவையிலிருந்து ஒப்புக்கும் சப்புக்கும் உதவாத ஒரு பிரச்சனையை கிளப்பி வெளிநடப்பு செய்தது தமிழக மக்கள் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஆர்வலர்களும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தகுந்த பாடத்தை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு சமர்ப்பிப்பார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.